ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான இட்லி கேக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. அவ்வளோ டேஸ்டியாக ஸ்பாஞ்சாட்ட ஒரு இட்லி கேக். அதுவும் வந்து மைதா மாவு இல்லை, கோதுமை மாவுலாம் கிடையாதுங்க, அரிசி மாவு வச்சு செஞ்சுருக்கோம். இது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக வைப்போம் இல்லையா இட்லியெல்லாம் எப்போவுமே அது மாதிரியே செய்கிறது தான் அவ்வளோ அருமையாக இருக்கும். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக கொடுக்கலாங்க. ஏன்னா வந்து இது நம்ம ஆவியில் வேக வைக்கிறனால அவ்வளோ உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஈவினிங் டைமில் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். இந்த இட்லி கேக் செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் வேணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து மெயினாக வந்து தேங்காய் துருவல், வெல்லம், அரிசி மாவு இதுங்க தாங்க வேணும். இந்த இட்லி கேக்குக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம தேங்காய் இருக்கு இல்லையா, தேங்காய் பீசஸ் எடுத்துக்கலாம். அதில் ஒரு ப்ரௌன் பார்ட் மாதிரி மேலே வரும் இல்லையா, அதை ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு அரை கப்பு வந்து தேங்காய் துருவல் எடுத்துக்கிட்டேன். அரை கப்பு தேங்காய் துருவலோட ஒரு 3 ஏலக்காவையும் போட்டுட்டு நல்லா வந்து பூவாட்டம் நல்லா துருவிக்கிறலாம். அதோட ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கலாம். அதில் ஒரு 3/4 கப்பு வெல்லம், 1 கப்பு தண்ணி வெல்லம் நல்லா வந்து கொதிக்கட்டும். இந்த தண்ணி நல்லா வெல்லம் கொதிச்சிட்டா மட்டும் போதுங்க, நம்ம எந்த பாகுபதம் எதுவுமே தேவையில்லை. இது மட்டும் கொதிக்கட்டும். நான் சொன்ன அளவுகளில் செய்யுங்க, கரெக்டாக பெர்ஃபெக்டாக கன்சிஸ்டன்சி வரும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணிக்க ஃப்ரீ டைம் இருக்குன்னு செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த வெல்லம் தண்ணி நல்லா கரைஞ்சிருச்சு இல்லையா, அதோட இப்போ அது ஓரமாக இருக்கட்டும். அதோட ஒரு பவுலில் வந்து மிக்சிங் பவுலில் 1 கப்பு பச்சரிசி மாவு, இது கிட்டத்தட்ட 200 கிராம் பச்சரிசி மாவு இருக்கும். அதோட இந்த வெல்லம் தண்ணியும் நல்லா சன்னி வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கிறலாம். ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது மாதிரி விஸ்க் இருந்துச்சுன்னா மிக்ஸ் பண்ண கொஞ்சம் சுலபமாக இருக்கும், அதனால தான். அதோட தேங்காய் துருவலும் ஏலக்காவையும் சேர்த்து அரைச்சோம் இல்லையா, அதையும் இதோட சேர்த்துக்கிறலாம். இது ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். அதோட 1/4 கப்பு வறுத்த ரவை, நான் டபுள் ரோஸ்டட் ரவைலாம் கிடைக்கும் இல்லையா கடையில், அதை வாங்கிக்கிட்டேன். அப்படி வறுக்காத ரவையாக இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, இதோட சேர்த்துக்கிறலாம். அதோட ஒரு சிட்டிகை உப்பையும் சேர்த்துக்கிறலாம். எந்த ஒரு இனிப்புக்குமே ஒரு ஸ்வீட் டிஷ்ஷுக்குமே உப்பு ஒரு சிட்டிகை போட்டால் தானே. அதோட பேக்கிங் சோடா வந்து ஒரு பிஞ்சு போட்டுக்கோங்க. நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சாட்டம் வர்றதுக்கு தான் இந்த பேக்கிங் சோடா போட்டுக்கிறோம். இல்லாட்டிக்கு வேக வைக்க ஊற வைக்கணும் மாவு, அதனால தான். இப்போ வந்து ஒரு இட்லி தட்டில் வந்து நான் இன்றைக்கி 7 இட்லி வர்ற அளவுக்கு தட்டு கரெக்டாக இருந்துச்சு. இந்த கன்சிஸ்டன்சி மாவுக்கு இந்த அளவு. அதோட கொஞ்சோண்டு எண்ணெய் இல்லாட்டிக்கு நெய், நான் எண்ணெய் தான் தடவிக்கிட்டேன். தடவிக்கிட்டு இட்லி பாத்திரத்தில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி கொதிக்கட்டும். அதோடு இதெல்லாம் நல்லா கலந்துட்டு இப்போ நம்ம எப்போவுமே இட்லிக்கு ஊற்றுற மாதிரி இட்லி பாத்திரத்தில் இட்லி தட்டில் இட்லி மாவு மாதிரி ஊற்றிடலாம். இதை ஒரு முக்கால் பதத்துக்கு ஊற்றினா போதும், நிரம்ப நிரம்ப ஊற்றாதீங்க, ஏன்னா அது நல்லா பொங்கி மேலே வரும், அதனால தான். இப்போ இது எல்லா தட்டில் உள்ளதையும் ஃபுல்லாக வந்து எல்லா குழிகளையும் நிரப்பிடுவோம்.
இப்போ நிரப்பியாச்சா? அதோடு உங்கள் வீட்டில் என்ன ட்ரை நட்ஸு ட்ரை ஃப்ரூட்ஸ் இருந்தாலும் அது மேலே போட்டு கார்னிஷ் பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் பாதாம் பருப்பு இருந்துச்சு, அதோட பாதாம் வந்து 6 பாதாம் தான் இருந்துச்சு. 7 குழிகளுக்கு வந்து 6 பாதாம் தான் இருந்துச்சு. ஸோ ஒரு கேஷ்நட் நடுவில் சென்டரில் வச்சுக்கிட்டேன். அதோட பிஸ்தா இருந்துச்சு, பிஸ்தாவையும் அது மாதிரி வச்சு அரேஞ்ச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன ட்ரை நட்ஸ் இருக்கோ அது மாதிரி போட்டுக்கோங்க, அவங்கவுங்க விருப்பம் தாங்க எதுவுமே. இப்போ இது மாதிரிலாம் வச்சாச்சா? அதோட நல்லா தண்ணி கொதிச்சிட்ட பின்னாடி இவங்களை தூக்கி வைக்கிறது தாங்க நம்மளோட வேலை. ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வேக விட்டோம்னா சுவையான இட்லி கேக் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது மாதிரி டூத்பிக்கோ இல்லாட்டிக்கு வந்து கத்தியோ இன்செர்ட் பண்ணால் நமக்கே தெரிஞ்சிடும் இல்லையா, இது நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நல்லா ஆறிட்ட பின்னாடி ஒரு நைஃப் வச்சு சைடு ஓரம்லாம் எடுத்துட்டோம்னா சூப்பரான இட்லி கேக் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப சுலபமாக நல்லா ஹெல்த்தியான ஒரு கேக் ரெசிபி, அதுவும் இட்லி கேக் ரெடி ஆயிடுச்சுங்க. இது எப்படி இந்த கேக் ரெசிபி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. பார்த்திங்கன்னா நல்லா ஒட்டாமல் வந்துருச்சு நம்மளுக்கு இந்த இட்லி கேக். ரொம்ப தித்திப்பெல்லாம் கரெக்டாக இருக்குங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படின்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் and take care. Bye bye.